அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு ரெண்டு உட்பிரிவு ஜேயின் கீழ் ஒரு அலுவலகத்தையோ இல்ல ஒரு வேலை பணி நடக்க அரசு பணி நடக்கக்கூடிய ஒரு இடத்தையோ நம்ம ஆய்வு செய்வதற்கு இல்ல ஒரு கட்டடத்தையோ ஆய்வு செய்வதற்கு ஒரு பொது தகவல் அலுவலருக்கு மனு அனுப்புறோம். இந்த மனுவை பெற்றுக்கொண்ட பொது தகவல் அலுவலர் பதில் வழங்காம இருப்பாரு, இல்ல உரிய காலத்துக்குள் பதில் வழங்க மாட்டாரு, இல்ல ஏதாச்சும் ஒரு விதிமுறைகளை வகுத்திருப்பாரு. நீங்க இவ்வளவு இப்படி வரணும், இந்த மாதிரி வீடியோ எடுக்கக்கூடாது இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு வகுத்து ஒரு விதியை வகுத்திருப்பாரு. அதுக்கு எப்படி மேல்முறையீடு எழுதணும்? ரெண்டாவது, ஒரு வரம்புக்கு மீறி, அரசாணைக்கு மீறி, சட்டத்திற்கு உட்படாமல் பணம் செலுத்த சொல்லியிருப்பார். இந்த மாதிரி நேர்வுகளில் எப்படி மனு எழுதணும், மேல்முறையீட்டு மனு. ரெண்டாவது, நம்ம வந்து ஒரு ஆவணத்தை பார்க்க போவோம்னு சொல்லுவோம். ஒரு பொது தகவல் அலுவலருடைய சம்பள பட்டியலோ இல்ல அப்படின்னா ஒரு அரசு ஊழியருடைய எஸ்ஆர் புக்கோ, அப்ப வந்து என்ன சொல்லுவாருன்னா இதெல்லாம் நீங்க பார்க்க கூடாது அப்படிம்பாரு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஒரு அரசு உதவி பெறும் பள்ளியில எப்படி நடக்குது, அதோடைய விதிமுறைக்கு உட்பட்டு நடக்குதா, மாணவர்களுக்கு சரியாக உணவுப் பொருட்கள் கொடுக்கப்படுதா, அவர்களுக்கான சட்டை அதாவது துணிமணிகள் பேக் எல்லாமே கொடுக்கப்படுதா, புத்தகங்கள் வழங்கப்படுதா என்பதை நம்ம ஆய்வு செய்யணும்னு கேட்போம். அதுக்கு ஒரு பதில் அனுப்புவாங்க. இப்படியெல்லாம் அனுப்பக்கூடிய ப பதிலுக்கு நம்ம எப்படி மேல்முறையீடு செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த காணொலியில பார்ப்போம். நீங்க லாஸ்ட் ஃபர்ஸ்ட் இருந்து லாஸ்ட் வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நீங்க எப்படி ஒரு உங்களுக்கு பதில் பொது தகவல் கொடுத்தாலும் அதுக்கு நீங்க இந்த காணொலி மூலமாக நீங்க பதில் எழுத முடியும். அதனால ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பார்ப்போம் என்னன்னா, ஒரு பொது தகவல் அலுவலர் வந்து தகவலே வழங்கல நம்ம கொடுத்த மனுவுக்கு, அந்த மாதிரி நேரத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே நம்ம சொன்னோம், தகவல் அறிவு உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு டூ உட்பிரிவு ஜே இன் கீழ் அனுப்பப்பட்ட மனுவிற்கு பதில் தராதால் மேல்முறையீட்டு மனு எழுதுறோம். ஓகே, மேல்முறையீட்டு மனுன்னு கொடுத்துருங்க. மனுதாரர் உங்க பேரு, மேல்முறையீட்டு அலுவலர் வந்து அங்க யாரோ மேல்முறையீடு அவங்க பேரை கொடுத்துருங்க. பார்வை ஒண்ணுல நம்ம அனுப்புன மனுவுடைய நகல் நாள் இருக்கும். இதெல்லாம் ஏன் சிம்பிளா சொல்லிட்டு போறோம்னா, ஏற்கனவே இதை எப்படி எழுதணும் அப்படிங்கிற ஒரு காணொலியை நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். முதல்ல நீங்க பார்க்காத நபர்கள் அதுல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பலன் கொடுத்துட்டு கீழே மேல்முறையீட்டுக்கான காரணங்கள் ரெண்டு விஷயத்தை நீங்க மனுவில் எழுதணும். ஒண்ணு மேல்முறையீட்டுக்கான காரணம், இன்னொன்னு மேல்முறையீட்டுக்கான வாதம். காரணம் ரொம்ப தெளிவாக இருக்கணும். எதுக்கு நான் மேல்முறையீடு வாரேன் அப்படிங்கிற காரணத்தை நீங்க தெளிவாக மனுவுல குறிப்பிடணும். அப்ப மேல்முறையீட்டுக்கான காரணம்னு போட்டு பார்வை ஒன்னில் கண்ட மனுவை பார்வையில் ரெண்டில் கண்டவாறு பெற்றுக்கொண்ட பொது தகவல் அலுவலர் தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு ஏழு உட்பிரிவு ஒன்னை துளியும் மதிக்கல, மதிக்காமல் நாளது தேதி வரை, இன்றைய தேதி வரை, இந்த தேதியை குறிப்பிடுங்க, எந்தவித பதிலும் தரவில்லை. எனவே மேல்முறையீட்டு அலுவலர் இந்த மேல்முறையீட்டு மனுவை தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு பத்தொன்பது உட்பிரிவு ஒன்னின் படி மேல்முறையீட்டு மனுவாக ஏற்று பார்வை ஒன்றில் கண்ட மனுவிற்கு கள ஆய்வு செய்து இலவசமாக தகவல்களை பெறுவதற்கு வழிவகை செய்ய வேண்டுகிறேன். அவ்வளவுதான். நீங்க பதில் தராதனால உங்ககிட்ட மேல்முறையீடு வரேன், அதனால நீங்க என்ன பண்ணுங்க, இதை வந்து மேல்முறையீட்டு மனுவா ஏத்துக்கிட்டு எனக்கு கள ஆய்வு செஞ்சு அனைத்து தகவலும் நான் கிட்டத்தட்ட பத்தாயிரம் பக்கம் நான் கேட்டாலும் அதை இலவசமா நீங்க தரணும், மறுக்க கூடாது, அதுக்கு நீங்க வழிவகை செய்யுங்கன்னு கேளுங்க. அடுத்து ரெண்டாவது பாயிண்ட், ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா காலம் தாழ்த்தி ஒரு தகவலை தருவாங்க. அப்ப காலம் தாழ்த்தி தரக்கூடிய ஒரு தகவலுக்கு நம்ம எப்படி எழுதணும் அப்படிங்கிறத இதுல பார்க்க போறோம். பொது தகவல் அலுவலர் தகவல் பொது தகவல் அலுவலர் உரிய காலத்தில் தகவல் வழங்காமல், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பொது தகவல் அலுவலர் உரிய காலத்தில் தகவல் வழங்காமல் தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு ஏழு உட்பிரிவு ஒன்னை மதிக்காமல் பார்வையில் கண்டவாறு கள ஆய்வு பதில் வழங்கு வழங்கியிருப்பதை, அதான் பார்வையில் ஒரு சொல்லியிருப்போம், பார்வையில் கண்டவாறு, பார்வை மூணுன்னு வச்சுக்கிறோம், பார்வையில் கண்டவாறு கள ஆய்வுக்கு பதில் வழங்கி இருப்பதை பார்க்கும்போது பொது தகவல் அலுவலருக்கு தகவல் அறியும் உரிமை சட்டம் தெரியுமா தெரியாதா என்பது ஒரு சந்தேகமாக இருக்கிறது. இந்த பதிலை பார்க்கும்போது பொது தகவல் அலுவலருக்கு துளி அளவும் தகவல் அறி அறியும் உரிமை சட்டம் தெரியவில்லை என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறதுன்னு எழுதுங்க. ஏன்னா உங்களுக்கு தகவல் அறியும் சட்டம் தெரிஞ்சா நீங்க ஏழு உட்பிரிவு ஒன்னை நீங்க பின்பற்றி இருக்கணுமா இல்லையா? அதுக்கடுத்து ஒரு தக ஒரு கலாய்வுக்கு ஒரு கடிதம் வருது நமக்கு, முத நாள் வந்து சேரும். நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் இன்னைக்கு கடிதம் கொடுத்துருப்பாங்க, நான் போகணுமா போக கூடாதோட கட்டாயமாக போகக்கூடாது. இப்படி கொடுக்கப்பட்ட கடிதத்திற்கு நீங்க எப்படி பதில் எழுதணும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். குறைந்தது ஏழு தினங்களுக்கு முன்பாக கள ஆய்வு செய்ய அனுமதி கடிதம் அனுப்ப வேண்டும் என்ற சட்ட விதிகளை கடைபிடிக்காமல், இதை நான் சொல்லல, ஏற்கனவே நம்ம ஒரு தகவல் உரிமை சட்ட காணொலியில ஒன்ன பதிவு செஞ்சிருந்தோம். கருவூலம் மற்றும் கணக்குத்துறை இயக்குனர் முனியநாதன் ஐஏஎஸ் அவர்கள் பொது பொது தகவல் அலுவலர் வழிகாட்டி கையேடுன்னு ஒரு கையேடு எழுதியிருக்கிறாங்க. அவங்க வாழ்த்துறை எழுதி வழங்கி அதை வெளியிட்டிருக்காங்க. அதுல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்கு, ஏழு தினங்களுக்கு முன்பே அவர் கையில கிடைச்சிடணும் அப்படிங்காங்க. அதைத்தான் நம்ம இதுல சுட்டி காட்டுறோம். குறைந்தது ஏழு தினங்களுக்கு முன்பாகவே கள ஆய்வு செய்ய அனுமதி கடிதம் அனுப்ப வேண்டும் என்ற சட்ட விதிகளை கடைபிடிக்காமல் ஆய்வுக்கு அனுமதி கடிதம் வழங்கி இருப்பது, அது ஆய்வுக்கு வருவதற்கு முதல் நாள் அனுமதி கடிதம் வழங்கி இருப்பது, மனுதாரர் ஆய்வுக்கு வரக்கூடாது என்ற உள்நோக்கத்தோடும், நான் வந்தா அங்க இருக்க ஊழலை கண்டுபிடிச்சிருவேன் அப்படிங்கிற நீங்க உள்நோக்கத்தோடும் ஊழலை மறைக்கும் பொருட்டும் கடிதம் அனுப்பியிருப்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. இத்தகைய செயலானது இந்திய அரசியலமைப்பு சாசனத்திற்கு எதிரான செயலாகும். இந்திய அரசியலமைப்பு சாசனம் சொல்லுது, நீங்க பதின குறைந்தது பதினஞ்சு தினங்களுக்கு முன்பு ஒரு கடிதம் அனுப்பணும் அப்படிங்குது. அதுக்கடுத்து பாருங்க, ஒரு பள்ளியை சார்ந்த ஒரு தகவல் கேட்கிறோம். இப்ப பள்ளியில அங்க இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு புத்தகங்கள், அந்த சீருடைகள், காலணிகள் எல்லாமே வழங்கப்படுதா, மதிய உணவு சரியாக வழங்கப்படுதா என்பதை நான் ஆய்வு செய்யணும். ரெண்டாவது, அங்க பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களோட சம்பளத்தை பார்க்கணும். இதெல்லாம் நான் வந்து ஆய்வு செய்யணும். ஒரு அரசு உதவி பெறும் பள்ளிக்கு நம்ம அனுப்புறோம். இங்க எல்லாரும் ஒரு விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கிறணும். அரசு பள்ளியை பொறுத்தளவு மட்டுமே வட்டார கல்வி அலுவலர் பொது தகவல் அலுவலரா இருப்பார். மாவட்ட கல்வி அலுவலர் டிஇஓ வந்து மேல்முறையீட்டு அலுவலரா இருப்பாரு. ஆனால் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் அந்த ஸ்கூலுடைய ஹெட்மாஸ்டர், தலைமை ஆசிரியர் தான் பொது தகவல் அலுவலர். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மேல்முறையீட்டு அலுவலருங்க அந்த ஸ்கூலுடைய கரஸ்பாண்டன்ட் தான் மேல்முறையீட்டு அலுவலர். இந்த வட்டார கல்வி அலுவலர் என்ன பண்ணுவாரு, அவங்ககிட்ட இருந்து தகவலை வழங்க சொல்லி கடிதத்தை வந்து மாற்றம் தான் செய்வாங்க. வந்து பொது தகவல் அலுவலர் அவங்க வாங்கி தர மாட்டாங்க. அப்ப நீங்க நேரடியாக இந்த அரசு உதவி பெறும் பள்ளிகளை பொறுத்தளவு தலைமை ஆசிரியர் தான் வந்து பொது தகவல் அலுவலர். சரி, இந்த பள்ளிக்கு நம்ம கடிதம் அனுப்புறோம். அவங்க என்ன சொல்றாங்க, இதெல்லாம் வந்து தனிநபர் தகவல், மூன்றாம் நபர் தகவல், அதனால் தர இயலாது. நீங்க பள்ளிய பள்ளியில எந்த விதமான ஒரு வருமானமும் அரசு மூலம் நாங்க அந்த பள்ளிக்கு நிதி பெறல, அதனால நீங்க ஆய்வு செய்ய முடியாதுன்னு ஒரு பதில் கடிதம் வருது. அப்ப இதுக்கு நம்ம எப்படி எழுதணும்னு நான் சொல்றேன். மேற்படி பள்ளியானது அரசு அங்கீகாரம் பெற்றது என்பதால் பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு புத்தகம், மதிய உணவு, மேலும் பணிபுரியும் ஆசிரியர்களுக்கான சம்பளம் போன்றவை மக்கள் வரி பணத்தில் இயங்கும் அரசால் கொடுக்கப்பட்டவை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீ மூன்றாம் நபர் தகவல், தனிநபர் தகவல்னு சொல்லிட்டீங்க. அதுக்கு நம்ம எப்படி பதில் எழுதணும் பாருங்க. மேற்படி பள்ளியானது அரசு அங்கீகாரம் பெற்று, அரசு இருந்து அங்கீகாரம் பெற்றிருக்கு, அரசு உதவி பெறும் பள்ளியா இருக்கு என்பதால் பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு புத்தகம், மதிய உணவு, மேலும் பணிபுரியும் ஆசிரியர்களுக்கான சம்பளம் போன்றவை மக்கள் வரி பணத்தில் இயங்கும் அரசால் கொடுக்கப்பட்டவை ஆகும். இவ்வாறு நிதி உதவி பெறும் பள்ளி அரசிடமிருந்து எந்த வருமானமும் பெறவில்லை என்பது அப்பட்டமான பொய்யாகும். இது மாதிரியான பொய்யை கூறி இது மாதிரியான பொய்யை கூறி மனுதாரரை ஏமாற்ற முயற்சிக்க வேண்டாம். என்ன நீங்க ஏமாத்தாதீங்க என்பதையும், நேர்மையான முறையில் பள்ளி இயங்குகிறதா என்பதை மனுதாரர் அறிய முயலும் போது, நான் பள்ளி சரியா தான் நடக்க நான் வந்து பார்க்க முயற்சி பண்றேன், அறிய முயலும் போது அதனை எவ்விதத்திலும் மறைக்கவும் மறுக்கவும் யாருக்கும் உரிமை இல்லை. உங்களுக்கு உரிமை இல்லை. என்னை வந்து தகவல் சட்டத்துல வந்து நான் ஆய்வு பண்ணலாம்னு சொல்லியிருக்கு. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, இது அரசு கிட்ட இருந்து எந்த நிதியும் வாங்கலாம்னு சொல்லி மறுக்கிறீங்க என்பதை பொது தகவலாளர் அலுவலருக்கு நான் நினைவு நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. அதுக்கு அடுத்து மூன்றாம் நபர் தகவல்னு சொல்லி அவங்களுடைய சம்பளப்படி அவங்களுடைய எஸ்ஆர் புக்கை காட்ட மறுக்கிறாங்க. அதுக்கு எந்த மாதிரி எழுதணும் மூன்றாம் நபர் தகவல் அப்படின்னா, மூன்றாம் நபர் மூன்றாம் நபர் தகவல் என்றா என்பதாலேயே தகவல் மறுக்கப்பட வேண்டும் என்பது சட்டத்தின் நிலை அல்ல. மூன்றாம் நபர் தகவல்னா நீங்க மறுக்கணும்னு எங்கேயுமே சொல்லல. அவ்வாறு மூன்றாம் நபர் தகவல் என்றால் தகவல் அறிவு உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு பதினொன்னில் சொல்லப்பட்டவற்றை சொல்லப்பட்டுள்ள பின்வரும் சட்ட விதிமுறைகளை நீங்க கடைபிடிக்கணும். என்னெல்லாம் சொல்லியிருக்கு அப்படின்னா, பொது தகவல் அலுவலர் மூன்றாம் நபர் சம்பந்தப்பட்ட தகவல்களை வழங்கும் வழங்க கருதினால் நீங்க அந்த தகவலை வழங்கணும்னா அப்படின்னா நீங்க ஐந்து தினங்களுக்குள்ள மூன்றாம் நபர் தகவலுக்கு ஒரு தகவல் சொல்லியிருக்கணும். அவர்கிட்ட வந்து ஆட்சேபனை மனுவை பெற்றிருக்கணும். அந்த ஆட்சேபனை மனுவை அந்த அவர் எத்தனை நாள்ல கொடுத்துருக்கணும்? பத்து தினங்கள்ல கொடுத்துருக்கணும். கொடுத்துட்டு பொது தகவல் அலுவலர் அதை பரிசீலனை செய்யணும். இந்த தகவலை வழங்கணுமா வழங்கக்கூடாதா என்பதை பரிசீலனை செஞ்சுட்டு அப்படி வழங்கலாம் அப்படின்னா அந்த ஆட்சேபனை மனுவை ஓரத்துல தூக்கி போட்டுட்டு நீங்க தகவலை வழங்கலாம். இல்ல ஆட்சேபனை பண்ணது கரெக்ட் அப்படின்னா நீங்க இந்த ஆட்சேபனை மனுவை இணைத்து நீங்க மனுதாரருக்கு அனுப்பணும். இப்ப ஆட்சேபனை பண்ணது தவறுன்னு சொல்லி நீங்க அனுப்பும் பட்சத்துல அந்த ஆட்சேபனை தெரிவித்த மூன்றாம் நபருக்கு ஒரு தகவல் கொடுக்கணும். என்ன கொடுக்கணும் அப்படின்னா, இது மாதிரி உங்க தகவல் அவரு நேர்மையாக இருக்கு, அவர் கோரப்பட்ட தகவல், ஆகையால் உங்க தகவலை நான் கொடுக்குறேன், உங்களுக்கு இது சம்பந்தமான ஆட்சேபனை இருக்குன்னா நீங்க பிரிவு பத்தொன்பது உட்பிரிவு ரெண்டின் கீழ் நீங்க மேல்முறையீடு போங்க. பத்தொன்பது உட்பிரிவு ஒண்ணு கிடையாது, பத்தொன்பது உட்பிரிவு ரெண்டின் கீழ் மேல்முறையீடு போங்க. அவருக்கு ஒரு கடிதத்தை அனுப்பிட்டு நீங்க தகவலை கொடுக்கலாம். பொது தகவல்களுக்கு இவ்வளவு அதிகாரம் இருக்கு. அதனால ஆட்சேபனை அவர் தெரிவிச்சா கூட மூன்றாம் நபர் நீங்க கொடுக்க கூடாதுன்னு எந்த சட்ட விதியும் சொல்லல. ரெண்டாவது, பொது தகவல் தான் முடிவெடுக்கணும், கொடுக்கணுமா கொடுக்க கூடாதா என்பதை. இதுதான் இந்த மூன்றாம் நபர் தகவல் என்ற பிரிவு பதினொன்னுல சொல்லப்பட்டது. ரெண்டாவது பாருங்க, தொடக்க பள்ளி தொடக்க பள்ளியோட தலைமை ஆசிரியர் அவர் வந்து பதில் கொடுக்கிறாரு பாத்தீங்களா, அது ரொம்ப வியப்பாக இருக்கு. அதைத்தான் எழுதணும். தொடக்க பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்கள் கொடுத்த பதில் மிகவும் வியப்பாக இருக்கு. பொதுமக்கள் வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கும் அரசு உதவி பெறும் பள்ளியின் அலுவலர்கள் பற்றிய தகவலானது மூன்றாம் நபர் தகவல் என்பது தகவல், எனவே தகவல் வழங்க வேண்டியதில்லை என்று மறுத்திருப்பது தகவல் அறியும் உரிமை சட்டத்திற்கு எதிரான செயல். நீங்க மூன்றாம் நபர் தகவல் மறுத்திருக்கீங்களா, இது வந்து தகவல் அறியும் சட்டத்துக்கு எதிரானது. நீங்க பொதுமக்கள் வரிப்பணத்துல சம்பளம் வாங்குறீங்க. அதுக்கு அடுத்து ஒண்ணு பாருங்க, இவ்வளவு நாள் நம்ம பேசிட்டே இருந்தோம் கள ஆய்வுக்கு வந்து எவ்வளவு காலம். கள ஆய்வுக்கு கால அவகாசமே கிடையாது. கள ஆய்வு என்பது மனு கொடுத்த அன்றைய தினமே நீங்க ஆய்வு செய்யலாம். ஏன்னா நீங்க ஆவணத்தை கேட்டா தான் அவங்க எடுத்து வைக்கிறதுக்கு உங்களுக்கு லேட் ஆகும். ஒரு அலுவலகத்தை போய் ஆய்வு செய்யறீங்கன்னா அது எல்லாம் இருக்கக்கூடியதை நீங்க ஆய்வு செய்யலாம். அப்ப அடுத்துதான் நம்ம அதை தான் எழுதுறோம். அவங்க கால அவகாசம் முப்பது நாள் நாற்பது நாள் இழுத்தாங்கன்னா நம்ம அதை மாதிரி சொல்றோம். என்ன அப்படின்னா, பார்வை ஒன்னில் கண்ட எனும் மனுவை பெற்றுக்கொண்ட பொது தகவல் அலுவலர் பார்வை ரெண்டில் கண்டவாறு முப்பது தினங்கள் கடந்து பதில் கடிதம் அனுப்பி இருப்பதை பார்க்கும்போது பொது தகவல் அலுவலருக்கு தகவல் அறியும் உரிமை சட்டம் துளி அளவும் தெரியவில்லை என்பது அவர் கடிதத்தின் மூலம் தெரிகிறது.
உங்களுக்கு தகவல் சட்டமே தெரியல. ரெண்டாவது, கள ஆய்வு மனுவிற்கு முப்பது தினங்கள் கழித்துதான் கடிதம் அனுப்ப வேண்டும் என்று எந்த சட்ட விதிகளும் சட்ட விதிகளிலும் குறிப்பிடப்படல என்று பொது தகவல் அலுவலர் அதுல எந்த சட்டத்திலையும் குறிப்பிடல என்பது பொது தகவல் அலுவலருக்கு தெரியுமா? மேலும் கள ஆய்வு என்பது மனு அளித்த அன்றைய தினமே ஆய்வு செய்வதற்கு அனுமதி வழங்கணும் என்பதை பொது தகவல் அலுவலருக்கு இந்த மேல்முறையீட்டு அலுவலர் வந்து தங்கள் வாயிலாக நினைவூட்டவும் அப்படின்னு சொல்றேன். உங்க மூலியமா நான் நினைவூட்டுறேன். கள ஆய்வுக்கு என்ன கொடுக்குறோமோ அப்பமே அவர் வந்து அனுமதி கொடுத்துடணும் அப்படின்னு. அதுக்கடுத்து பாருங்க, அரசு அலுவலகமானது பொதுமக்கள் வரிப்பணத்தை இயங்குது. அரசு கட்டடத்தை ஆய்வு செய்வதற்கு மறுக்கிறாங்க. அப்ப அந்த மாதிரி நேர்வுகளை நம்ம எப்படி எழுதணும்னு பாருங்க. அரசு அலுவலகமானது பொதுமக்களின் வரிப்பணத்தில் பொதுமக்களுக்காக இயங்கக்கூடிய அலுவலகம். இதனை ஆய்வு செய்வதற்கு முப்பது நாட்கள் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா காத்துக்கோங்க, பொதுமக்களுடைய வரிப்பணத்தில் இயங்கக்கூடிய பொதுமக்களுக்கான ஒரு அரசு அலுவலகத்தை ஆய்வு செய்வதற்கு முப்பது நாள் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ ஒரு முதலமைச்சரோ இல்ல சட்டமன்ற உறுப்பினரோ ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோ வந்து ஆய்வு செஞ்சாங்கன்னா நீங்க முப்பது நாள் கழிச்சு வாங்கன்னு சொல்லுவீங்க, சொல்ல மாட்டேங்க. ஏன்னா அதனாலதான் இந்த தகவல் சட்டம் சொல்லப்படுது, நாடாளுமன்றத்திலோ சட்டமன்றத்திலோ இந்த தகவல்கள் கோரும் பட்சத்தில் நீங்க வழங்குவீர்கள் ஆனால் ஒரு சாமானியனுக்கு வழங்கணும். அப்ப நாங்களும் அந்த நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இணையானவர்கள் தான் ஆய்வுக்கு இந்த சட்டத்தின்படி. இதைத்தான் இந்த சட்டம் சுட்டி காட்டுது. அதைத்தான் நம்ம சொல்றோம். அரசு அலுவலகமானது பொதுமக்கள் வரிப்பணத்தில் பொதுமக்களுக்காக இயங்கக்கூடிய அலுவலகம். இதனை ஆய்வு செய்வதற்கு முப்பது நாள் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அரசு அலுவலகங்களே ஒவ்வொரு சாமானிய மக்களும் மனு அளித்த அன்றைய தினமே ஆய்வு செய்வது வழிவகை செய்யப்பட வேண்டும். ஆமா, அன்றைக்கே இதை வந்து நீங்க ஆய்வுக்கு எங்களுக்கு அனுமதி தரணும்னு சொல்றேன். ரெண்டாவது, சில நிபந்தனைகளை சொல்லியிருப்பாங்க. அப்ப அந்த நிபந்தனைகளை சொல்லும் போது என்ன சொல்லணும் அப்படின்னா, தகவல் பொது தகவல் அலுவலர் கடிதத்தில் சில நிபந்தனைகளை குறிப்பிட்டுள்ளார். பொதுமக்கள் வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கக்கூடிய ஊழியர் பொது தகவல் அலுவலர் எந்த சட்டப்பிரிவு மற்றும் எந்த சட்ட விதிகளின் கீழ் நிபந்தனைகளை வகுத்தார் என்று கடிதத்தில் சுட்டிக்காட்டல. நீங்க எந்த சட்டப்பிரிவின் கீழ் நிபந்தனை நிபந்தனை விதிக்கிறீங்க? நிபந்தனை விதிப்பதற்கு உங்களுக்கு யார் அந்த அதிகாரம் கொடுத்தது? எப்படி நீங்க நிபந்தனை விதிக்க முடியும்? இதைத்தான் நம்ம கேட்கிறோம். அடுத்து, பொதுமக்கள் வரிப்பணத்தை இயங்கக்கூடிய எங்களது அலுவ எங்களுடைய அலுவலகத்தை ஆய்வு செய்வதற்கு பொது தகவல் அலுவலர் நிபந்தனை வகுத்துள்ளதை பார்க்கும்போது அரசு அலுவலகம் பொதுமக்களுக்கானதுவா? அதுதான் கேள்வி. அரசு அலுவலகமானது பொதுமக்களுக்காகவா அல்லது பணியாற்றும் அரசு அலுவலர்களுக்கானதா என்பது சந்தேகம் எழுது. அரசு அலுவலகம் எங்களுக்கானதா உங்களுக்கானதா? இதை சொல்லுங்க ஃபர்ஸ்ட். அப்புறம் ஏற்கனவே வகுத்துரைக்கப்பட்ட சட்ட விதிகளைத்தான் அரசு அலுவலர் பின்பற்றணும். ஏற்கனவே தகவல் சட்டம் என்ன சொல்லியிருக்கோ அதைத்தான் நீங்க பின்பற்றணும். புதுசா நீங்க நிபந்தனைகளை சட்ட விதிகளை வகுக்க கூடாது. அப்ப என்னது, நீங்க வந்து போட்டோ எடுக்க கூடாது, உங்க கூட ஒரு நபரை கூட்டம் வரக்கூடாதுன்னு சொல்றாங்க பாத்தீங்களா. இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சட்டத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு நிபந்தனை. அதைத்தான் நம்ம சொல்றோம், அதைத்தான் நம்ம இதுல சொல்ல வாரோம்.
அப்படி நீங்க வகுக்கணும், இந்த மாதிரி புதுசா ஏதாச்சும் நிபந்தனைகள் சொல்லணும் அப்படின்னா நல்லா கேட்டுக்கோங்க. நிறைய நபர்கள் வந்து இந்த தவறை பண்றீங்க. அப்படி புதுசா சொன்னாங்கன்னா நீங்க என்ன சொல்லணும் அப்படின்னா, அந்த நிபந்தனையானது சட்டமாக்கப்பட்டிருக்கா, நாடாளுமன்றத்தில் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டு சட்டமாக்கப்பட்டிருக்கா, குடியரசுத் தலைவர் ஒப்புதல் பெற்றிருக்கா, ஒப்புதல் பெற்று நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கா, அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் அதை நீங்க பயன்படுத்தணும். இல்ல இந்த மாதிரி நிபந்தனை சொல்றாருல, கூட ஒரு நபரை கூட்டக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது, நீங்க அது இதுன்னு சொல்லும் போதெல்லாம் அப்ப இதெல்லாம் பொது தகவல் அலுவலர் போய் அதை சட்டமாக்கியிருக்காரான்னு நீங்க கேட்கணும். ரெண்டாவது, மூணு நாள் குறிப்பிட்டு அனுப்பணும் மனுவை. கள ஆய்வுக்கு மனுவில் மூன்று தேதிகள் அனுப்பணும். அது நம்ம சொல்லல, ஏற்கனவே நம்ம சொன்னோம் பாத்தீங்களா, கருவூலம் மற்றும் கணக்குத்துறை இயக்குனர் திரு முனியநாதன் ஐஏஎஸ் அவர்கள் வாழ்த்துறை எழுதி வெளியிட்ட புத்தகத்துல பதினாறு பக்கத்துல இருக்கு. பொது தகவல் அலுவலருக்கான வழிகாட்டி கையேடுல பக்கம் பதினாறுல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. மூன்று தினங்கள் குறிப்பிட்டு அனுப்புங்க, அதுல ஏதோ ஒரு தினத்துல அவர் வந்து ஆய்வு செய்வார்னு சொல்றாங்க. ரெண்டாவது, ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா அமௌண்ட், பணம், இதை செலுத்துங்க அதை செலுத்துங்கன்னு வரம்புக்கு மீறி சொல்லுவாங்க. என்ன செலுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு அரசாணை இயற்றப்பட்டது. அரசாணை பத்து பனிரெண்டு ஆயிரத்தி பனிரெண்டு என்ற பொதுத்துறை அரசாணை இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி ஆறுல இயற்றப்பட்டது. அதுல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இதைத்தான் வந்து நம்ம கலாய்வுக்கு ஒரு வீடியோ எடுக்கலாம் என்பது, வீடியோ எடுக்கலாம், போட்டோ எடுக்கலாம் என்பதை பொது தகவல் அலுவலருக்கான கையேடு அந்த கருவூலம் மற்றும் கணக்குத்துறை இயக்குனர் திரு முனியநாதன் அவர்கள் ஐஏஎஸ் அவர்கள் எழுதி வாழ்த்துறை எழுதி வெளியிட்ட புத்தகத்துல வீடியோ பதிவு செய்யலாம், குறிப்பு எடுக்கலாம், போட்டோ எடுக்கலாம், தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் நீங்க பின்பற்றி கட்டாயமாக மேல்முறையீடு எழுதுனீங்கன்னா உங்களுக்கு மேல்முறையீடுக்கு பதில் கட்டாயமாக கிடைக்கும். இதுதான் நம்ம மேல்முறையீட்டுக்கான அனைத்து, எப்படி அவங்க பதில் கொடுத்தாலும் நீங்க அதற்கு மேல்முறையீடு எப்படி எழுதணும் அப்படிங்கிறது தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. பார்க்காத நபர்கள் முன்னாடி ஏற்கனவே சொன்ன காணொலியும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. மீண்டும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி.